உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ அந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இம்மார்டல் ரூலர் இம்மார்டல் ரூலர் பற்றி எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்கள் மட்டும் இந்த வீடியோவில் சொல்கிறேன். நிறைய விஷயங்கள் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். இன்னும் சில விஷயங்கள் இன்னும் நிறைய இருக்குது. அதை நான் நீ இந்த டிசம்பர் மாதத்துக்குள்ளே சொல்லிடுவேன், இந்த வருஷத்துக்குள்ளே. ஏன்னா இந்த வருஷத்துக்குள்ளே இம்மார்டல் ரூலர் வந்துருவாருன்னு தான் நம்ம சொல்லியிருக்கோம். கடைசியாக போட்ட வீடியோவில் கூட நான் சொன்ன என்னோட நிலைப்பாடு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே வெளியே வருவார், ஆட்சி அமைக்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் எலெக்ஷனை நம்பி நாங்கள் சொல்லலை. அரசியலையும் டெமோக்ராசி அந்த ஜனநாயக அமைப்பையும் நம்பி நாங்கள் கிடையாது. அந்த இந்திய அரசு அரசியலமைப்பு சட்டம் அதை நம்பி நாங்கள் கிடையாது. மன்னராட்சியை கூட அமைக்க தயாராக இருக்கிறோம். இறைவன் வழிகாட்டும் போது, சிவன் முருகன் சித்தர்கள் வழிகாட்டு வழிகாட்டும் போது சித்தராட்சி அமைப்பதற்கு தீவிர முயற்சியில் இருக்கிறோம். ஏன்னா ஆதி காலத்தில் இருந்த சிவன் ஆட்சி செய்தாங்கள குமரி கண்டத்தில் பாண்டிய மன்னர்கள், அந்த ஒரு ஆட்சி முறையை கொண்டு வரணுன்றது தான் எங்களுடைய நோக்கமாக இருக்குது. ஆரம்பத்துலேருந்தே நான் அதை தான் சொல்லிட்டு இருக்கேன். இடையில இடையில என்னோட நிலைப்பாட்டை மாற்றினதுக்கு சில காரணங்கள் சில காரணங்கள் இருந்தது. அது நானாக மாற்றலை. சிலர் வந்து வீடியோ போடும்போது நம்ம அதை பார்க்கும்போது ஒரு வேளை இவங்க அரசியல் கட்சிகள் மூலியமாக போயிடலாமா அப்படின்றத மற்றவங்க பேசும்போது நம்மளும் அந்த இதை நோக்கி கொஞ்சம் பயணிக்க வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. ஆனால் எதுக்கு நாங்கள் தயாராக தான் இருக்கோம். அரசியல் பொலிட்டிக்கல் ரீதியாக போய் ஜெயிக்கிறதுக்கும் நாங்கள் தயாராக தான் இருக்கோம். எலெக்ஷனில் நாங்கள் நிற்கணும்னு அவசியமே கிடையாது. அதெல்லாம் உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன். ஈஸியாக நாங்கள் எப்படியா இருந்தாலும் இறையாட்சி அமைப்போம், சி சித்தராட்சியை அமைப்போம், அது உறுதி. முருகப்பெருமான் ஆட்சியை அமைக்க ரெடியாக இருக்கோம். முருகர் ஆட்சி, முருகர் யுகம், முருகர் யுகம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்றாங்க. முருகர் ஆட்சி அமைக்க ரெடியாக இருக்கும். ஆனால் இப்போ இந்த வீடியோவில் நான் பேச வந்தது இம்மார்டல் ரூலர் யாருன்றது நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். நான் ஃபஸ்ட்டு சேனல் ஆரம்பித்து ஆறாவது வீடியோலேயே சொல்லிட்டேன். இதெல்லாம் ஓயாமல் சொல்லிகிட்டு இருக்க முடியாது. வேறு யாராவது இருக்கலாமான்னு கேட்டோம்னா இம்மார்டல் ரூலராக இருக்கக்கூடிய தகுதிகள் வந்து எனக்கு தெரிஞ்சு என் கூட பேசிகிட்டு இருக்காங்க ஒரு ரெண்டு பேர். அவங்கள யாராவது ஒருத்தருக்கு எலிஜிபிள் இருக்குது. அப்படி இல்லாத பட்சத்தில் இம்மார்டல் ரூலர் யாருன்றதை நம்ம வந்து இந்த வீடியோ கடைசியில் சொல்லுவோம். இல்லைன்னா நம்ம அடுத்த வீடியோவில் கூட சொல்லுவோம். அது ஒன்றும் அவசரம் கிடையாது. இம்மார்டல் ரூலர் வந்து என்னையை பொறுத்த வரைக்கும் முருகன் கடவுள், சித்தர்கள் தான். சித்தர்கள் தான் அடையாளப்படுத்தி காட்டணும். அது அவங்க வெளியில் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக தெரிஞ்சுட்டு போகுது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்து இன்னொன்று, இந்த செத்தாரை எழுப்புதல் அப்படின்னு சொல்லி, ஏன்னா எங்கள் சேனலை பற்றி அவங்க வந்து சில விஷயங்கள் சொன்னாங்க. பிப்ரவரி எட்டு நாங்கள் வந்து இது பண்ணிட்டோம். நாங்கள் பிப்ரவரி எட்டில் என்ன சொன்னோம்? நான் கடைசியாக என்னோடய வீடியோவில் சொல்லியிருப்பேன். பிப்ரவரி எட்டு போகிறதுக்கு முன்னாடி நாங்கள் அங்கே வந்து ஒரு இறையாட்சியின் துவக்க புள்ளியை வைக்க போகிறேன்னே. அங்கே போய் வந்து கோரக்கரார்லேயே சந்திரரேகையில் இருக்கக்கூடிய ப்ரிடிக்ஷன் படி ஒரு நேர்மையான ஆட்சியாளர் வருகிறாருன்னு தான் நான் பேசினேன். அதில் நான் பேசுனதில் வந்து அதான் பேசினேன். இன்னொருத்தவங்க பேசியிருப்பாங்க உட்காந்து முப்பது நிமிஷம் வெட்டிக்கதை, அதெல்லாம் நமக்கு அதை பற்றி தெரியாது. அதை அவங்க தேவையில்லாமல் எங்களை வந்து சிக்க வச்சுட்டாங்க. அதில் பொறி வச்சுருக்காங்க தேவையில்லாமல் எதுமோ ஒன்று. ஆனால் அவங்க பேசின அந்த முப்பது நிமிஷம் வேஸ்ட்டாக இருந்தாலும் நான் வந்து ஒரு மூணு நிமிஷம் பேசினேன். பிப்ரவரி எட்டாம் தேதி என்ன பேசினேன்? இந்தியாவின் தலைமை பதவிக்கு ஒரு ஆட்சியாளர் வருகிறார், அவர் உலகத்தை வழிநடத்தி செல்வார் அப்படின்னு சொல்லியிருந்தேன். கோரக்காரர்களுடைய சந்திரரேகை ப்ரிடிக்ஷன்ல இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவர் தான் அந்த அழிவில்லாத ஆட்சியாளர், இம்மார்டல் ரூலர் அப்படின்னு சொல்லி அங்கே நான் பேசியிருந்தேன். இன்றைக்கி அந்த வீடியோ இப்போ எடுத்து பாருங்கள், தெரியும். தௌசண்ட் வியூசஸ் தாண்டி போயிருக்கு. நாங்கள் பேசுனது வந்து வேறு சேனலில் இருக்குது, வேறு யூடியூப் சேனலில். கேட்குறவங்களுக்கு நான் லிங்க் வேணால் எடுத்து தரேன் இந்த இதில் கூட.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் இந்த வீடியோவில் என்ன பேச வந்தேன்னா சுருக்கமாக பேசி முடிப்போம். அதாவது செத்தாரை எழுப்புதல் அப்படின்னு சொல்லி சில சேனலில் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நடக்கவே நடக்காது, ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்காது. அந்த செத்தாரை எழுப்புதல் என்னன்றது நேற்று நைட்டு நான் அதை பற்றி வீடியோ போடணும்னு நினச்சேன். இன்னைக்கு காலையில் ஓப்பன் பண்ணி ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேங்க. அதில் போட்டிருக்கிறதும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது சுத்த சன்மார்க்கம் இருக்குன்னு பார்த்தீங்களா, அதில் வந்து ராமலிங்க அடிகளார் வள்ளலார் இருக்கார் இல்லையா, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, செத்தாரை எழுப்புதல்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, செத்தாரை எழுப்புதல் வந்து மகான்கள் செய்யக்கூடிய ஒரு ஈஸியான வேலை தான். அது ஒன்றும் பெரிய இதெல்லாம் கிடையாது. அது வந்து இதுக்கு முன்னாடி இருந்தவங்க செஞ்சுருப்பாங்க மகான்கள். அது இதுலேயும் போட்டிருக்கு, நம்ம மற்ற வேத புஸ்தகங்களையும் இருக்க தான் செய்யுது. வள்ளலாரும் சொல்லியிருக்காரு, மற்ற ராமலிங்க அடிகளாரும் சொல்லியிருக்காரு, இதுலேயும் போட்டிருக்கு, மற்றதுலேயும். நான் வந்து இப்போ அதில் வந்து இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டது என்னன்னு பார்த்தீங்கன்னா, செத்தாரை எழுப்புதல்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒன்றும் கிடையாது. நம்ம வந்து நம்மளுடைய ஆன்மாவை வெளிப்படைய செய்தல் தான் செத்தாரை எழுப்புதல். கோயிலில் போய் இப்போ வந்து வழிபாடு செய்யும்போது பாடல்கள்லாம் பாடுறாங்க. அது வந்து ஆன்மா வந்து விழிப்படை வைக்கிறதுக்கு திருப்பாவை, திருவெம்பாவை, இந்த மாதிரி திருவாசகம் இதெல்லாம் பாடுறாங்க பார்த்தீங்களா. இதெல்லாம் பாடுறது எதுக்குன்னா அந்த ஆன்மாவை விழிப்பட செய்தல். அதாவது நம்ம வந்து நம்மளுடைய ஆன்மாவை விழிப்படை வைத்தல் தான் செத்தாரை எழுப்புதல் அப்படின்னு சொல்லி ராமலிங்க இவர் சொல்லியிருக்கார், வள்ளலார் ராமலிங்க அடிகளார் சொல்லியிருக்காரு, வள்ளலார் அர்த்தம் சொல்லியிருக்காரு. ராமலிங்க பிள்ளை சொன்னது அதான். நீங்கள் வேணால் போய் அவர் சொன்னதை நீங்கள் எடுத்து டீட்டெயிலாக பார்த்துக்குங்க. இப்படி தான் போட்டிருக்கு ஒழிஞ்சு செத்தாரை எழுப்புதல் வந்து அந்த காலத்தில் செஞ்சாங்க அப்படின்னா, பைபிளில் போட்டிருக்கு அப்படின்னா அது வந்து பெரிய பெரிய மகான்கள் யோகிகளால் தான் செய்ய முடியும். சாதாரண மனிதன் அதெல்லாம் செய்ய முடியாத காரியம். இதை நான் செய்ய போகிறேன்னு சொல்லி சிலர் வந்து மக்களை ஏமாற்றிட்டு இருக்காங்க. தரணி சுவாதி ரைடு கூட அழகாக சொன்னாங்க, இதெல்லாம் வந்துட்டு இதை நம்பி யாரும் பயணிக்க வேண்டாம்னு. இதுதான் உண்மை. அப்போ அவங்க எப்படி இறையாட்சி அமைக்க முடியும்? அமைக்க முடியாது. தேவையில்லாமல் குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்கு வந்திருக்காங்க அவங்க வந்து. ஏன்னா நானும் கூட அவங்ககிட்ட பேசியிருக்கேன், அவங்க என்னுடைய பழைய நண்பர்கள் தான். இப்போ ஆனால் கான்டாக்ட் கிடையாது. ஆனால் இந்த செத்தாரை எழுப்புதலை பற்றி அவங்க சொன்னது வந்து ராமலிங்கம் ராமலிங்கம் அடிகளார் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் சொன்னது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். ராமலிங்கம் பிள்ளை சொன்னது வந்து இதுதான். வள்ளலார் வள்ளலார் ஐயா வந்து சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா செத்தாரை எழுப்புதல்ன்றது நம்மளுடைய ஆன்மாவை வெளிப்படை செய்தல் தான். இதுதான் ஆன்மா வந்து இந்த நிலையில இருக்குது, இந்த நிலையிலேருந்து அடுத்த நிலைக்கு போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஆன்மா வந்து விழிப்படை வைக்கணும்னா அவங்க அந்த பாடல்கள்லாம் கோயிலில் போய் பாடி அந்த ஆன்மம் ஆன்மம் ஆன் ஆன்மா வந்து விழிப்படையணும். ஆன்மா விழிப்படைஞ்சாதான் இறைநிலையை அடைய முடியும். அதைத்தான் அவங்க செத்தாரை எழுப்புதல்னு சொல்லியிருக்காங்களே ஒழிஞ்சு இறந்து போகிறவங்களை எழுப்புதலை பற்றி சொல்லவே இல்லை. அதுக்கான வீடியோ லிங்க் என்கிட்ட வேணால் இருக்குது, ஒரு யூடியூப் சேனலில் இப்போ தான் பார்த்தேன். அதை வேணால் யாருக்கு வேணால் நான் அனுப்புறதுக்கு தயாராக இருக்கேன். என்னுடைய வாட்ஸ்அப் குழுவில் இருக்கக்கூடிய தமிழ் மாறனுக்கு அனுப்பிட்டேன், சிவபாலகனுக்கு அனுப்பியாச்சு. அவரும் பா பார்த்துருவாருன்னு கொஞ்ச நேரத்தில். காலையிலே இந்த வீடியோ நான் போட்டதுக்கான நோக்கம் வந்து செத்தாரை எழுப்புதல் வந்து பைபிளில் என்ன போட்டிருக்குன்னா மரித்தோரெல்லாம் எழும்புவார்னு போட்டிருக்காங்க. அது எப்போ எழும்புவாங்கன்னா ஜீசஸோட ரெண்டாம் வருகையின் போது மரித்தோரெல்லாம் எழும்புவார். நியாய தீர்ப்புக்கு வந்து அவங்க வந்து இந்த ஆயிரம் வருட அரசாட்சின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ ஆயிரம் வருட அரசாட்சிக்காக ஜீசஸ் பூமிக்கு இரண்டாம் வருகையில் வருவார்னு போட்டிருக்காங்க. நான் இது வரைக்கும் போட்டதில் அது மாதிரி இது வரைக்கும் எதுவும் நடக்கலை. ஒரு வேளை பின்னாடி ஃபியூச்சரில் நடக்கலாம். ஜீசஸ்ன்னு நம்ம சொல்கிறது நம்ம ஒரு மதம் சார்ந்து பேச வேணாம். ஜீசஸ் சிவன் எல்லாம் ஒன்று தான், சரிங்களா? ஸோ இறைவன் தான், எல்லாம் இறைவன் தான். ஒளியின் வடிவமானவர் தான் இறைவன், சரிங்களா? அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ அப்போ இறையாட்சி அப்படின்றது ஆயிரம் வருட அரசாட்சின்றது ஜீசஸ் வந்து கொடுக்க போகிற பெர்மனண்ட்டான சத்தியுகத்தின் ஆட்சி வந்து பரமாத்மான்னு வச்சுக்கோங்க. ஜீசஸ்ன்னு சொல்ல வேண்டாம், உலகத்துக்கே ஒரே கடவுள் பரமாத்மா அப்படின்னு வச்சுக்கோங்க. அவங்க வந்து ஆயிரம் வருட அரசாட்சி செய்ய போகிறாங்க அப்படின்னா அது முருகரோட ஆட்சி, சிவனோட ஆட்சி அப்படி கூட எடுத்துக்கலாம். ஸோ அப்போ அவங்க வந்து ஆயிரம் வருட அரசாட்சி செய்ய போகிறாங்கன்னா அப்போ வந்து நியாய தீர்ப்புன்னு ஒன்று கொடுப்பாங்க. அப்போ ஆண்டவரே பூமிக்கு வரும்போது அவங்க கொடுக்க போகிற அந்த பைபிளில் சொன்னது நியாய தீர்ப்பு அப்படின்னு கொடுக்கும்போது அப்போ மரித்தோரெல்லாம் எழும்பி வருவாருங்கன்றாங்க. ஒரு ஒருத்தராக வரும்போது மொத்தமாக எல்லாம் எழும்பி வந்துருவாங்க. அவங்களுக்குலாம் நியாய தீர்ப்பு கொடுப்பாங்க, என்னென்ன தவறுகள் செய்தார்கள்ன்றது. அது அவங்க வேத புத்தகத்தின்படி உள்ளது, அது பைபிள் படி. அதை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். இயேசுவின் இரண்டாம் வருகையின் போது மரித்தோரெல்லாம் எழும்புவார் அப்படின்னு போட்டிருக்கு. இதைத்தான் போட்டிருக்கு பைபிளில். இதில் போட்டிருக்கிறது வள்ளலார் பெருமான் இருக்கார் இல்லையா, அவர் வள்ளலார் எழுதுனதுல வந்து சொன்னது இதுதான். ஆன்மாவை வெளிப்படைய செய்தான் செத்தாரை எழுப்புதல், சரிங்களா? ஆன்மாவை வந்து வெளிப்படைய செய்தது தான் செத்தாரை எழுப்புதல். செத்தாரை எழுப்புதல்லாம் மனுஷன் செய்யக்கூடிய காரியமே இல்லை. சும்மா தேவையில்லாமல் போட்டு குழப்பிக்கிட்டு இருக்க வேணாம். இம்மாட்டருளர் வந்து எனக்கு தெரிஞ்சு சித்தர்கள் முருகன் சிவன் வழிதான் இம்மாட்டுருளர் வர முடியும். அவருடைய ஆட்சி முடிஞ்ச பின்னாடி வேணால் நான் சொல்லக்கூடிய இந்த ஆயிரம் வருட அரசாட்சி இறைவனே வந்து ஆட்சி செய்வார். அதற்கு முன்னாடி வேணால் இந்த இம்மாட்டுருளர் வந்து அரசியல்வாதிகளை ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ணி அவர் ஒரு சூப்பராக நல்ல ஒரு ஆட்சியை கொடுக்க போகிறார். அதை செய்ய போகிறது தமிழ்நாட்டில் பிறந்தவர் தான். நம்ம தென் திசையில் கோரக்கர் சுந்தரர் சொன்னது போல் தென் திசையில் பிறந்த ஒரு ஆட்சியாளர் தான் மன்னர் ஆட்சியை கொடுக்க போகிறார், சரிங்களா? அதனால வந்து அதுக்கும் நாங்கள் தயாராக தான் இருக்கோம். எதுக்கும் நாங்கள் தயாராக இருக்கோம். இறையாட்சி அமைக்க போகிறது நாங்கள் தான். நேற்று கூட ஷார்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன், இறையாட்சி அமைக்க போகிறது நாங்கள் தான். எங்கள் வாட்ஸ்அப் குழுவில தான் வரப்போகிறாங்க அந்த இம்மார்டல் ரூலர். அதை நாங்கள் தெளிவாக வந்து முடிவு பண்ணியிருக்கோம். நான் மட்டும் இல்லை, எனக்கு என் கூட எனக்கு ரெண்டு பேர் இருக்காங்க. ஸோ இன்னொருத்தர் இருக்கார், நான் இருக்கேன், இன்னொருத்தர் இருக்காங்க. நாங்கள் வந்து எப்படியும் கண்டிப்பான முறையில் அந்த அந்த என்ன சொல்கிறது சித்தராட்சி அமைப்போம். இம்மார்டல் ரூலர் வந்து யாருன்றதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நான் தான்னு. அது நம்ம சொல்லக்கூடாது, சித்தர்கள் வந்து வெளிப்படுத்துவாங்க. அந்த டயத்தில் அதெல்லாம் நடக்கும், நல்லது நடக்கும். சிலர் வந்து குழப்பிட்டு இருக்காங்க. செத்தாரை எழுப்புதல் அப்படின்றதுக்கு பதில் நான் கொடுத்துட்டேன். வேணா வீடியோ லிங்க் கேட்குறவங்களுக்கு அந்த வீடியோ லிங்க் தாரேன். நீங்கள் போய் வேணால் இதெல்லாம் படித்து பார்த்துக்குங்க. வரலாறு என்னென்ன சொல்லியிருக்காருன்றதை நீங்கள் போய் அந்த இதை எடுத்து படித்து பார்த்துக்குங்க. இல்லைன்னா நானும் உங்களுக்கு அதுக்கு உண்டான பிடிஎஃப் யார்கிட்ட வாங்கி அடுத்த வீடியோவில் இன்னும் உங்களுக்கு இன்னொரு காணொலி கூட போட தயாராக இருக்கிறேன். செத்தாரை எழுப்புதல்ன்றது நம்மளுடைய ஆன்ம வெளிப்படைதல், ஆன்மா வெளிப்படைதல், அந்த நிலைக்கு போகணும். ஆன்மா வந்து வெளிப்படை வைக்கணும். அந்த இதைத்தான் வந்து செத்தாரை எழுப்புதல் அப்படின்னு சொல்லி வள்ளலார் சொன்னார் ஒழிஞ்சு அந்த இறந்தோரை எழுப்புதல் பற்றி அவர் சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோவில் போட்டிருக்காங்க. அந்த வீடியோ லிங்க் கேட்குறவங்களுக்கு நான் தரேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம் மக்களே. ஸோ இந்த Immortalruler அப்படின்ற தலைப்பில் நாங்கள் இவ்வளோ நாள் வீடியோ போட்டிருக்கோம்னா அது எல்லாமே உண்மை. நாங்கள் சித்தராட்சி அமைப்பிற்கு கடுமையான முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கோம். அது கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா இந்த அரசியல்வாதிகள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஆட்சியை கொடுக்கல. அவங்க வந்து மக்களை வந்து அதிகமான வரி வசூல் செஞ்சு துன்பத்துக்கு உள்ளாக்கிட்டு இருக்காங்க. அதுலேருந்து மீட்கத்தான் இந்த இம்மார்ட்டல் வருகிறார். கண்டிப்பாக அவர் ஆட்சி அமைப்பார். அடுத்த வீடியோ சந்திப்போம் மக்களை. நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய.